ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா நீங்களே பாருங்கள். ம்
பார்த்துட்டு அப்படியே பேக் கேமரா ஆன் பண்ணி ஃப்ரண்ட்டுக்கு.
நான் ம் எப்படி சூப்பரா? எங்கள் எங்கள் கூட யார் யாரெல்லாம் வந்திருக்கான்னு சொல்லவா? இங்கே வாங்க கட்டுறேன். இவங்க தான் என்னோட அத்தை.
அது எதுக்கு இவ்வளோ ஜூம் பண்ணி?
இதோ என்னோட தங்கச்சி, என்னோட டேடி. வேற ஒன்றும் இல்லை, கேமராவில் காட்டக்கூடாதான், அதனால். சரி வாங்க நம்ம அப்படியே கண்டினியூஸ் பண்ணலாம் வீடியோவை. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது கிளைமேட் பாருங்க, அந்த இடத்துல பாருங்க கிளைமேட். வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் பார்ப்போம். நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் பார்ப்போமா? ஸ்ட்ரைட்டாக போனால் எப்படி இருக்கும்? அப்படியே நேராக போ. வாங்க இப்போ கட்டுறேன். வேற எங்கேயும் இல்லை, ஈஷால தான் இருக்கும். ஈஷால கோயம்புத்தூர்ல இருக்கும். செம்ம ஜாலியாக இருக்கு, செம்ம ஜாலியாக இருக்கு கைஸ். நாங்கள் எப்போ இருந்தாலும் கிளம்புறதுக்கு சும்மா சாமி கும்பிட்டு அப்படியே போயிடலாம், அவ்வளோதான். இப்படி சூப்பரா. பாய் பாய்.